உலகம் முழுவதும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நான் பார்த்து கொண்டிருப்பது தமிழுக்கு குரோதி வருஷம் ஆடி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த ஆடி மாத கிரக நிலைகளை கணக்கிட்டு பார்த்தோம்னால் மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் துல்லியமான கணிப்புடன் இந்த வீடியோ பதிவானது பதிவுபட உள்ளதுங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் எடுத்துனா ஆள் வரும், ஆள் கொடுத்துருங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துருங்க. நம்மளுடைய சேனலில் நீங்கள் புதிய நபராக இருந்தால் நம்ம அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறது ஒரு மோட்டிவேஷத்தையும் ஒரு ஆர்வத்தையும் ஒரு தூண்டுதும் போது நீங்கள் லைக் பண்ணுற விதம் ஒரு சே இப்போ இந்த சேனலை பார்க்கும்போது நீங்கள் ஒரு லைக் பண்ணுங்கள். எங்களுக்கு அடுத்த வீடியோ பண்ணுறதுக்கான ஒரு உந்துதலை ஏற்படுத்துறதுக்குங்க. அப்போ இந்த ஆடி மாதத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது ஆடி பட்டம் தேடி விதை, ஆடி பூரம், ஆடி மாத அம்மனுக்கு சிறப்பு, ஆடி மாத குலதெய்வத்துக்கு போயிட்டு வருதல், இது போன்ற சுப நிகழ்ச்சியெல்லாம் நடக்கிறதுங்க. அப்போ ஆடி மாதம் வந்தாலே ஒரு எல்லோரும் எல்லோருக்கும் ஒரு விதமான பயத்தையும் ஒரு சஞ்சலத்தையும் ஏற்படுத்துதுங்க. ஆக அந்த ஆடி மாதம் வந்துச்சு எப்படி ஓட்டுறது அப்படிங்கிற மாதிரி நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ இந்த ஆடி மாதத்தை பொறுத்தவரை பார்க்கும்பொழுது இந்த ஆடி மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு கொஞ்சம் பார்த்துருக்குங்க. ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பார்த்துருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது கொஞ்சம் உச்சத்துக்கு வருவான்னு அர்த்தம். ஆடியோடைய முடிவு கொஞ்சம் உச்ச காட்டும். இப்போ இந்த மா ஆடி மாதத்தை பொறுத்து பார்க்கும்போது நமக்கு காலபுருஷ தத்துவ பன்னிரெண்டு வீடுகளில் பத்தாவது வீடாகவும் சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த மகராசி நேயர்களுக்கு இந்த கிரகங்களுடைய சஞ்சாரம், மகராசி வரக்கூடிய மூன்று நட்சத்திரங்களுடைய பலன்கள் எப்படிப்பட்ட பலன்கள் அள்ளித்தர இருக்கிறார் அதை பற்றி பார்க்க இருக்கிறோம். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, இந்த மாதம் பணவரத்து இருக்கக்கூடியதுங்க. எடுத்த முடிவை செயல்படுத்தும் முன் ஒரு முறைக்கு இருமுறை யோ ஆலோசித்து எடுப்பது நல்லது. எந்த ஒரு காரியத்திலும் அவசர முடிவு எடுக்க எடுக்காமல் நிதானத்துவம் க கடைபிடிப்பது நல்லதுங்க. வீண் வாக்குவாதங்களால் பகையை வளர்த்து கொள்ளாமல் இருப்பது நன்மை தரும். வீண் அலைச்சலுக்கு பிறகு எந்த ஒரு காரியமும் நடந்து முடிய இருக்குதுங்க. இப்போ கிரக அமைப்பு பார்க்குறோம். கிரகத்தை பொறுத்தபோது ரெண்டாம் இடம் தனவாக்கு குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் இரண்டாம் இடமான உங்களுக்கு சனி பகவானுங்க, கும்பராசிக்கு அதிபதி. சனியோடைய பாறை உங்கள் மீது விழுவதால் குடும்பத்தில் விருந்தினர் வருகையால் திடீர் செலவுகள் ஏற்பட்டிருக்குதுங்க. சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள குடும்பத்துடன் வெளியூர் வெளியிடங்களுக்கு செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குதுங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்களை குறைத்துக் கொள்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே பழைய விஷயம் ஒன்றால் வாக்குவாதம் ஏற்பட்டு சரியாக இருக்குதுங்க. தம்பதிகளுக்குள் விட்டு கொடுத்து செல்வது நன்மை தரும். ஆயுதம் நெருப்பு ஆகியவற்றை கையாளும் பொழுது வாகனங்களில் செல்லும் பொழுதும் கவனம் தேவைங்க.
உங்களுக்கு மூன்றாம் இடம் சகோதர ஸ்தானத்தால் கொஞ்சம் பிரச்சனை இருக்குதுங்க. உங்கள் உடல் பிறந்த சகோதரர்களால் கொஞ்சம் சற்று கவனமாக இருப்பதும் பேச்சில் நிதானம் தேவைங்க. தாயாருக்கு உடல்நிலை சீராகும், தந்தையாரினுடைய உடல்நிலை சீராகும். உங்களுடைய மருத்துவ செலவெல்லாம் குறைய இருக்குதுங்க. ஏன்னா மகர ராசியை பொறுத்தவரை பார்க்கும்போது ஏழரை நாட்டு சனியுடைய பாத சனியில் இருக்கீங்க. குருவுடைய பார்வை உங்கள் மீது, அவன் ஐந்தாம் இடத்தில் விடுறாரு. அதான் இடமாட்டம் விடுமாட்டம், இடத்தை மாறி உட்காருது, பதவியில் உயிர் பதிவு உயிர் ஊதிய உயிர் சம்பவ உயிர் போன்ற விஷயம்லாம் நடக்க இருக்குதுங்க. தொழிலை பொறுத்தவரை பார்க்குறோம். இந்த தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய அன்பார்ந்த மகர ராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாத கிரக நிலை கணக்கிட்டு பார்க்கும்பொழுது தொழில் எப்படிப்பட்ட பலன்கள் அள்ளித்தர இருக்கிறார். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களுக்கு சனியுடைய அதிபதி என்பதால் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் தங்களுடைய வியாபாரம் தொடர்பாக அலைய வேண்டியிருக்குங்க. வரவேண்டிய பாக்கிகள் தாமதமாக வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேல் அதிகாரிகள் சொல்லிய ஒரு வேலையை முடிக்க அலைந்து தெரிய வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாக இருக்குதுங்க. சக பணியாளரிடம் வீண் பேச்சுகளை தவிர்ப்பது நன்மை தருமுங்க இந்த காலகட்டம். அதற்கு ஏற்றது. பெண்களுக்கு, அதாவது பெண்கள் பொறுத்த வரைக்கும் இந்த ஆடி மாதம், ஆடி மாதம் என்றாலே பெண்கள் எல்லாரும் அம்மனுக்கு வழிபடுவது, அம்மனுடைய நெய் தீபம் ஏற்றி வழிபட எல்லா பெண்களுக்கும் நன்மை பயக்கும் மாதமாக இம்மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. பெண்களுக்கு ஆடி மாத கிரக நிலையை கணக்கிட்டு பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட பலன்கள் அள்ளித்தர இருக்கிறார். பெண்களுக்கு எந்த காரியத்திலும் அவசர முடிவு எடுக்காம இருப்பதும் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் நல்லதுங்க இந்த காலகட்டம். நீண்ட நாட்களாக இருந்து வந்த சொந்த வேலை முடிய இருக்குதுங்க. பிள்ளைகள் உங்கள் சொல்படி கேட்க இருக்காங்க, கொஞ்சம் பார்த்துதுங்க. பெண் அதாவது பிள்ளைகளால் பெருமை அடைய போறீங்க. கணவன் மனைக்குள் சின்ன சின்ன சச்ச சஞ்சலங்கள் ஏற்படுவதற்கான ஒரு சூழல் அமைய இருக்குதுங்க, பார்த்துருங்க. பேச்சில் நிதானம் தேவை. மற்றவர்கள் பேசும்போது என்ன பேசுன்னு சொல்லி யோசித்து பேசுவது நன்மை தருங்க. மாணவர்களுக்கு, அதாவது பள்ளி மற்றும் கல்லூரி படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகிறது? மாணவர்களுக்கு வீண் அலைச்சலை தவிர்ப்பதும் பாடங்களில் சந்தேகம் நீங்கி படிப்பதும் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்குங்க. ஆசிரியர் சொல்படி கேட்டு நடப்பது நன்மை தரும் மாதமாக இம்மாதம் இருக்குதுங்க. சக மாணவருடைய ஆதரவு கிடைக்கும். ஆடி மாதம் என்பதால் கொஞ்சம் அவசரப்படாமல் நிதானத்துடன் கடைபிடிப்பது நல்லதுங்க. அரசியல் துறையினருக்கு இந்த ஆடி மாத கிரக நிலை கணக்கிட்டு பார்த்தோம்னால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அள்ளித்தர இருக்கிறார். மகர ராசி நேயர்களுக்கு அரசியல் துறையினருக்கு எப்படி இருக்க போகிறது? விடாப்பிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிக்க போறீங்க. நண்பர்களுடன் மனத்தாங்கல் வரும். யாருக்கும் சாட்சி கையெழுத்திட வேண்டாம். வேலையாட்களால் பிரச்சனை வரக்கூட இருக்குதுங்க. மறைமுக எதிர்ப்பு வந்து நீங்க இருக்குதுங்க அந்த காலகட்டம். அடுத்தது கலைத்துறையினருக்கு எப்படி இருக்கு? இந்த மகர ராசி என்பதுக்கு அன்பு ராசி அன்பர்களுக்கு இந்த கலைத்துறையினர் இருப்பவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களையும் பரிகாரத்தையும் அளித்தர இருக்கிறார். கலைத்துறையினருக்கு எதிர்பார்த்தபடி வரவுகள் இருக்க போகுதுங்க. வெளிநாடு செல்வதற்கு வாய்ப்புகள் வந்து சேரும். மருத்துவ செலவுகள் குறைய இருக்குது இந்த காலகட்டம்.
என்ன நேயர்களே, இது வரைக்கும் பார்க்கும்போது நம்ம மகர ராசி அன்பர்கள் ஆடி மாத பலன்கள் பார்த்தோம். மகர ராசியில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த ஆடி மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்கள்லாம் அள்ளித்தர இருக்கிறார். முதலாவது வர நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம். உத்திராட நட்சத்திரம் இரண்டாம் மூன்றாம் நான்கு பாதம் முடிய மகர ராசியில் வரக்கூடிய நட்சத்திரமாகும். உத்திராடம் அடுத்தவர்களுக்காக பொதுநலம் சார்ந்து ஓடுபவர்கள். உத்திராடத்தை பொறுத்தவரைக்கும் போகும்போது மற்ற நல்லா இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி ம மனமும் படைத்தவர்கள். அடுத்தவர் பிரச்சனையில் தலையிடாமல் ஒதுங்கி செல்வது நல்லதுங்க. ஆரோக்கியம் சம்பந்தமான குறைபாடு வர இருக்குதுங்க. குடும்பத்தில் சுப காரியங்கள், மகிழ்ச்சியான கொண்டாட்டங்கள் இருக்குதுங்க. அதே நேரத்தில் கணவன் மனைவிக்கிடையே ஏதேனும் மன வருத்தம் ஏற்படக்கூடுதுங்க. அக்கம் பக்கத்தினுடன் சில்லறை சண்டைகள் வர இருக்குதுங்க. கணவன் கவனமாக இருப்பது நன்மை தரும். பிள்ளைகளை அவர்கள் போக்கில் விட்டு பிடிப்பது நல்லதுங்க. அடுத்த நட்சத்திரம் இரண்டாவது நட்சத்திரம் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் தர இருக்கிறார் இந்த ஆடி மாதத்தை பொறுத்தவரை. ஆடி மாதத்தை பொறுத்தது திருவோண நட்சத்திரம். ஆடியும் திருவோணமும் அதாவது தடைப்பட்ட காரியங்கள் தடை நீங்கி நல்லபடியாக நடந்து முடியறதுக்கான ஒரு சூழல் இருக்குதுங்க. பணவரத்து திருப்தி தரும். கலைத்துறையினர் கடுமையாக கடுமையான உழைப்பின் மூலம் முன்னேற வேண்டியிருக்கும். நண்பர்களின் உதவியால் நன்மை ஏற்பட வாய்ப்புள்ளதுங்க. கிடைக்கும் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வது நன்மை தரும். அரசியல்வாதிகள் வெளியூர் பயணம் செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குதுங்க. மேலிடத்திலிருந்து முக்கிய பொறுப்புகள் உங்கள் கையில் வரும். சந்தோஷமான செய்தி வந்து சேர இருக்குதுங்க. அடுத்த நட்சத்திரம் அவிட்டம். அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட பலன்களும் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிறார் இந்த ஆடி மாதம். எப்பொழுதும் உற்சாகமாக காணப்படுவீர்கள் நீங்கள். சில குழப்பங்கள் நேர்ந்தாலும் இதுவரை நடக்காமல் இருந்த காரியத்தை சிறப்பாக செய்து நடத்த முடிக்க போறீங்க. அதனால் மன நிம்மதியும் அடைய போறீங்க. அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் நடந்து முடிய இருக்குதுங்க. முக்கிய நபர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவியெல்லாம் கிடைக்க இருக்குதுங்க. பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். ஆடம்பர செலவெல்லாம் அதிகரிக்க இருக்குதுங்க. இப்போ இது ஏழாம் இடம் திருமண சந் திருமணத்துக்காக மகர ராசி என்பர்களும் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களும் திருமணத்திற்காக ஏங்கி காத்து கொண்டிருப்போம். இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல முறையில் வரன் கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. புத்திர பாக்கியத்துக்காக காத்து கொண்டிருந்த காலகட்டம் உங்களுக்கு அதாவது இந்த மாதம் உங்களுக்கு எல்லா விதத்திலும் பார்க்கும்போது நல்ல நன்மை தரும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. போட்டித் தேர்வு படித்து கொண்டு மாணவ செல்வங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி துறையில் வெற்றி பெற்று நீங்கள் அரசு அதிகாரியாக ஆகிறதுக்கு ஒரு உந்துதலையும் ஏற்படுத்துறதுக்கு இந்த மாதம். நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் துர்க்கை அம்மனை அர்ச்சனை செய்து வழிபடுவதும் எல்லா பிரச்சனையும் தீர்க்குங்க. காரிய தடை அகலும். சிவனாலயம் சென்று சிவனுக்கு அர்ச்சனை செய்து ஒன்பது நவகிரகத்துக்கு ஒன்பது விளக்கு ஏற்றி ஒன்பது முறை வலம் வர சிவனுடைய அருள் கிடைக்க பெற்று உங்களுக்கு எல்லா செல்வ செழிப்பும் மன நிம்மதியும் குடும்பத்தில் கலகலப்பும் ஏற்படுவதற்கு சிவனுடைய அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த மந்திரத்தை உச்சரித்து வாருங்கள். சிவனாலயம் சென்று தென்னாடுடைய சிவனையை போற்றி போற்றி என் நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி இந்த மந்திரத்தை சுற்றேற்றி வா உச்சரித்து வாருங்கள். எல்லா வகையிலும் சிவனுடைய அருள் உங்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். அடுத்தது நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கங்க.